தெரியவில்லை. என் அண்ணி என்ற தெய்வம் எனக்கு துணை இருக்கின்ற வரை எனக்கு எந்த ஒரு குறையுமே கிடையாது.
சாபாஷ் சாபாஷ்.
சொல்லுங்க.
நல்ல முறையில் உன் அண்ணி வளர்க்க வேண்டும் என்று தான் உன்னை அவளிடத்தில் ஒப்படைத்து விட்டு வெளிநாடு சென்றிருந்தேன்.
ஆமா,
இருந்தாலும் இப்போது என்ன தெரியுமா, உன்னை பார்த்து நீண்ட நாட்களாகிவிட்டது.
என்னண்ணா? சரி,
உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்ல போறேன்.
என்னண்ணா செய்தி அது?
என்ன செய்தி தெரியுமா?
சொல்லுங்கண்ணா.
பயிருக்கு காவல் எதுமா?
பயிருக்கு காவல் வேலி,
ஒரு பெண்ணுக்கு காவல் தாலி.
தாலி.
தாலி பற்றி தான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன்.
அண்ணா, யாரு என்ன தாலி எதை சொல்றீங்க?
நல்ல தங்கா,
என்ன புரிய மாதிரி சொல்லுங்க.
நல்ல தங்கா, நீ வளர்ந்து கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
சரி
காலா காலத்தில் உனக்கு திருமணம் செய்து கண் குளிர பார்க்க வேண்டும் என்று இந்த அண்ணனுடைய ஆசை. அண்ணனுடைய ஆசை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு உன்னை சார்ந்தது.
அண்ணா, யாருக்கு திருமணம்?
உனக்கு தான் திருமணம்.
அண்ணா,
நல்ல தங்கா.
எனக்கு திருமணமா? அண்ணா, எனக்கு திருமணம்.
நான் அம்மா வச்சுக்கிறான். ஏய், இல்ல காவலுக்கு என்ன வேலைக்கு வச்சுக்கிறாங்க. ஐயா கோவப்படாதப்பா.
அண்ணி,
என்ன கண்ணெல்லாம் கலங்கிருக்கே? என்ன அத்தை, என்ன பண்ணீங்க? என் தங்கத்தை என்னங்க பண்ணீங்க?
நல்ல தங்கா,
என் செல்வத்தை என்ன அத்தா பண்ணீங்க?
பார்த்தாயா? நல்ல தங்கா,
என் செல்வம் என்னத்துக்காக செஞ்சீங்க?
பார்த்தாயா?
என்னமாச்சு?
திருமணமே வேண்டாம் என்று சொன்னேன். வாழ்க்கையிலே திருமணம் செய்து கொண்டு வரலாம், என்ன நீ வாழ்ந்து கொண்டார்கள் சொல்லுங்க.
இல்ல
என்ன வாழ்ந்து மாறிக்கொண்ட லாபம் என்ன இருக்கிறது?
அதற்கு
எனக்கு திருமணமே வேண்டான்னு இருந்த தெரியுமா? ஆனா அண்ணன் மீது ஆணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அண்ணன் தெரிவித்த பிறகு நான் மறுவார்த்தை எதுவுமே பேச முடியல அண்ணி.
என்னது உனக்கு திருமணமா? ஐயா ஐயா, நீ திருமணம் செய்து போயிட்ட எனக்கு யாருமா துணை இருப்பா? இனிமே உன்னை எப்படி என் தங்க நான் பார்ப்பேன்? என் வயிறோட எப்படி நான் வளர்த்தேன்?
பாத்தீங்களா?
நீ இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி போறதுக்கு சக்காத்தி முன்ன போய் தொலைய மாட்டேன் உங்களுக்கு. என் தங்கம்
யார் என்ன சொன்னீங்களா? சந்திரி சக்காத்தி வருது.
இல்லப்பா, என் தங்கம் நீ நிஜமா கல்யாணம் பண்ணி போய் தான் ஆகணுமா?
அண்ணி
இந்த அண்ணியை விட்டு போறியே.
திரும்பி திரும்பி எழுதுறாங்களே,
என்ன பண்ற? டேய், சீ, ஏடா, எந்த தொடக்கிறான்?
டேய் டேய் டேய், என்ன பண்ற?
கண்ணு தொடக்கிறதுக்காடா இவ்வளவு மேல யாருன்னா பாக்குறீங்க?
அது கூட ஏன்டா அது கூட டவுசரோட தொடக்கிறேன்.
மூணு வருஷம் ஆகுது துவைக்கல.
பாட்டேன் மூதேவி. அத்தா என்னத்தா இப்படி பண்ணிட்டீங்க?
அண்ணி அண்ணி, பெண்ணாக பிறந்தவள் என்றைக்காக ஒரு நாள் தாய் வீட்டை விட்டு மாமியார் வீட்டுக்கு சென்றால் தானே ஒரு பெருமை.
அலங்காரி. ஆமா
அண்ணி, நீங்க கவலைப்பட வேண்டாம் அண்ணி. நான் திருமணத்திற்கு சம்மதம் என்று சொல்லிவிட்டேன்.
ஆ
ஆமா அண்ணி,
இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
உண்மையாகவா?
இந்த அரண்மனையில ஒரு கல்யாணம் கலையே கூடிவிட்டது. உன் மகத்துல எத்தனை காலம் ஓடுது பத்தியா?
அண்ணா,
சந்தோஷம் பாத்தீங்களா?
தங்கா,
சந்தோஷம்.
திருமணமே வேண்டாம் என்று சொன்ன திருமணத்திற்கு நான் சம்மதித்து விட்டேன். நல்ல தங்கால் திருமணத்திற்கு உண்டான சீரைகள் எல்லாம் என்னவெல்லாம் சீதனமா கேட்கிறாளோ அத்தனை சீரையை நீங்க எனக்கு கொடுக்கணும்.
ஏண்டா
கண்டிப்பாக.
இல்லைன்னு சொல்லு.
டேய் <laughs>
டேய், என் முண்டை
இரு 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 பாத்தியா
பாருங்க மூதேவி
டேய் என்ன பண்ணுகிற
என்னடா பண்ணுங்க போடா
மூஞ்சி அவனுக்கு பாரு மூதேவி.
அண்ணா, நல்ல தங்கா தாய் வீட்டில் என்னவெல்லாம் சீதனம் வாங்கி செல்லுகிறாளோ அதே மாதிரி நம்ம முசலவாக்கு கிராமத்தில் இருக்கிற பெண்கள் கூட தாய் வீட்டுல அத்தனை சீரை கேட்டு வாங்கிட்டு போங்க.
நல்ல தங்கா?
கேட்டு போ, வாங்கிட்டு போயிடுங்க.
வாங்கி கொட்டிக்குங்க.
என் தங்கம், உனக்கு என்ன சீரா? உனக்கு என்ன வேணும் கேளுமா. அண்ணி நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் அண்ணி.
அப்படியா?
ஆமா, என்ன
நான்
அம்மாடி,
வேணுமா கேளு, அண்ணி நான் கொடுக்கிறேன்.
நானும் இருக்கிறேன்.
ம்
ஏய் அரிசி மூட்டை வாய் முடி சும்மா இருக்க மாட்டேடி. அம்மாடி, நல்ல தங்கா திருமணத்திற்கு என்னவெல்லாம் சீதனம் கேட்டு போகிறேன்
அத்தா நீங்க வாருங்கள் அத்தா.
அலங்காரி.
என்று அத்தனை பேர் நீங்களும் கணக்கு பண்ணிக்கணும், புரியுதா? அவங்க அவங்க தாய் வீட்டுல கேட்டு வாங்கிட்டு போங்க.
உட்காருங்க.
எல்லாம் நோட்டு எடுத்துக்கங்க, பேனா எடுத்துக்கங்க, இன்னொரு கணக்கு பண்ணிக்கிறீங்க.
என்னத்துக்கு? ஏய் அண்ணி கேட்கிறேன் அண்ணி, ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு திருமணம் என்று சொன்னாலே முதல் முதலாக பிராமணரைத்தான் பார்ப்பாங்க.
தங்கம், உனக்கு என்னடி வேணும் பட்டு சொல்லுடி தங்கம். ஆ
ஏன் தெரியுமா? ஒரு ஆண் பிறந்த ஜாதகத்தை பெண் பிறந்த ஜாதகத்தை இரண்டையும் ஒன்றாக சேர்த்து,
பின்னால பாத்துக்கிறா என் புருஷனா சொல்ல இங்க இழுத்து விடு, நீ நாட சொல்றதே போடா.
அப்படி இருந்த ஜாதகத்தை ஒன்றாக சேர்த்து ஒரு ஆண் பிறந்த ஜாதகத்தை பெண் பிறந்த ஜாதகத்தை ஒன்றாக சேர்த்து ஒரு பிராமண வாரை கொண்டு வந்து அந்த திருமணத்திற்கு நாள் குறிப்பார்கள். அண்ணி, இந்த நல்ல தங்கா திருமணத்திற்கு எத்தனை பிராமணர் வர வேண்டும் தெரியுமா?
ஆ என்னம்மா ரெண்டு பேர் தானே கூட்டுக்கா? டேய்
என்ன அவதாரம்?
அந்த கன்னியாப்பனை கூப்பிட்டு வா.
அவனா அங்க பிராமணன் தெரிஞ்சிருக்கிறாரு, கருமாதி பண்றவரு.
யார் இது? டேய் பாவி, கருமாரி பண்றதாடா.
டேய் அபசகமா பேசாதடா மடையா.
அண்ணே, எனக்கு முன்னூறு பாப்பான் வந்து எனக்கு முகத்த நாள் குறிக்கணுமே.
முந்நூறு பாப்பா, முந்நூறு ஐயா.
அண்ணே, முன்னூறு பாப்பான் வந்து எனக்கு முகத்த நாள் குறிக்கணுமே. நானூறு பாப்பான்
நான் நான் கேக்குறேன்.
எனக்கு நானூறு பாப்பான் எனக்கு நல்ல நாள் பார்க்கணுமே.
ஆ
எனக்கு ஐநூறு பாப்பான் வந்து எனக்கு அமிர்த யோகம் பார்க்கணுமே.
முத முந்நூறு, அப்புறம் நானூறு, அப்புறம் ஐநூறு.
என் தங்கம் நான் பாக்குறேன், இங்க வாடா டேய்.
அண்ணி,
ஆ முதல்ல முந்நூறு முந்நூறு, அப்புறம் நானூறு,
என் தங்கத்துக்கு ஒரு சக்காத்தி பிறந்தவனுக்கு முந்நூறுன்னா
ஏய் அலங்காரி.
முன்னூறு
அப்புறம் ஐநூறு.
ஐநூறு.
பாப்பான் வந்து எனக்கு முகூர்த்த நாள் குறிக்கணும்.
இத்தனை ஆயிரம் வந்து எப்படா பாப்பானுங்க?
இரு இரு.
ஏய்
எடுங்க வந்தானுங்க கோண கால இரு.
நானூறு பாப்பான் வந்து எனக்கு நல்ல நாள் பார்க்கணும்.
ஏய்
ஐநூறு பாப்பான் வந்து எனக்கு அமிர்த யோகம் பார்க்கணும்.
ஐயா தங்கம், உனக்கு ஐநூறு என்ன ஆயிரம் பாப்பாவை அனுப்புறேன்.
ஆ அப்படி சொல்லுடி.
சரி எங்க
அடே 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 அடே
ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரம் இல்ல ரெண்டாயிரம் பேர் வந்தா கூட பரவாயில்ல.
டேய், எங்கெங்க எந்தெந்த கோத்திரங்கிற ஆயிரம் மொத்தம் ஏத்துரு வேடா.
சீக்கிரம்
சவார் மொத்த கை எந்த தயிர் கரமாத்திரம் பண்றானோ மொத்த பேர் எடுத்துட்டு வந்துடுறான்.
எங்க இருக்கிற எல்லாரும் கூட்டிட்டு வர கூட.
விடு, இப்ப கிளம்புறேன்.
ஏடா
அண்ணே,
டேய் வண்டிக்காரா, டேய் டேய் வண்டிக்காரா,
அது மட்டும் இல்லடா.
ஏய்
வண்டி வண்டியாரா வண்டியாரா வண்டியாரா.
டேய்
ஆயிரம் மொத்த பேர்
ஏய் ஏய் என் பேர்ல இவ என் கல்யாணத்துல ஒரு ஐயரு வந்தான், போன காலம் இப்படி வச்சுன்னு வந்தான்.
யாரு? ஆ ஐயோ ஏம்மா, அவன் அதோபார் அவன் கோமத்தை கட்டிக்கின்னு அவன் காலம் அவன் ஐயோ
அவன் கையால தூத்தான் பாரு தாலி குப்பு குப்பு குப்புனுங்கிறேன். கோமனை கட்டினான்.
அது கோமனுக்கும் ஊரு வீது.
அது யானை எங்க சொல்லி அதிகப்படுத்துறேன். என் கல்யாணத்துல என்னமா கோலம் நடந்தது, அந்த கோண காலையில கோமனை கட்டின்னு எனக்கு தாலி எடுத்து கொடுத்தான் மானக்கிட்டோம்.
என்ன பண்றது? கூட ஆயிரத்தி இரநூறு ஆயிரம் பொண்ணு
என் தங்கம்
அண்ணே
வந்துடுறான்.
உனக்கு எங்க இருக்கிற ஐயெல்லாம் பொறிக்க சொல்லிட்டேன் வராங்க.
அப்படியா? நல்ல தங்காளுக்கு திருமணம் என்று சொன்னால் இந்த மதுராபுரியே அப்படியே அழகா இருக்கணும், ஆடம்பரமா இருக்கணும் தெரியும்.
ஏம்மா ஒரு வேளை கறி வெட்ட போன மாட்டுக்கிறான போட போறேன்.
என் தங்கம் உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, இன்னும் அதிகமா தரேன்.
ஆடு நிறைந்திருக்க கருப்பாடு சீதனங்களும், வேலை நிறைந்திருக்க வெள்ளாடு சீதனங்களும், பட்டி நிறைந்திருக்க பால் பசுக்கள் சீதனங்களும், ஏரி நிறைந்திருக்க எருமக்கடா சீதனங்களும், அத்தனை சீதனங்களும் எனக்கு கொடுக்கணும் அண்ணி.
ஆஹா ஆ ஆஹா
ம்
வா ஜோ ஜோ நான் அது அது கூட சினிமா கொடுத்தான்.
அது மட்டும் இல்ல, ஏய்
யாரு ஜோ வா வா
அண்ணி, இன்னும் என்ன வேண்டும் தெரியுமா?
இன்னுமா
என்ன சீரே கேட்கலையே,
வா.
அப்ப இதுல சீர் கிடையாதா?
இன்னும் நிறைய இருக்கு. நான் குந்தி இன்னல் முற்கடையேன், எனக்கு முந்தானையும் பொன்னாரண்டி.
எங்க
என்றென்றும் எங்கள் குறை தீர்க்க தங்கள் தாழ்பணிந்து மயிர் நீக்கின் உயிர் வாழா கவரிமான் பரம்பரையில் பிறந்த மார்த்தாண்ட மன்னருக்கு ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன். இந்த காசிமா நகரை ஏதொரு குற்றம் இல்லாமல் குறையும் இல்லாமல் எந்த ஒரு குறையும் இல்லாமல் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் உட்கொண்டு இந்த காசிமா நகரை சிறப்பு நான் ஆண்டு வருகிறேன். காசிராஜன் என்ற பெயருடன். யாரோ என்னை தேடி வருவதாக தெரிகிறது. யாரெங்கே? அடே மங்கினி, என்னுடைய அவையில் இப்பேற்பட்ட உருவத்தை நான் பார்த்ததே இல்லையே.
ஐயா நான் திரும்ப வந்துக்கிறேன்.
ஆ?
ஐயா உங்களை காண வேண்டும் என்று உங்க நண்பன் இருக்கின்றாரு.